ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி, கால் பாத அழுத்த முறை சிகிச்சையின் மூலம் Stress management by foot reflexology. மன அழுத்தம், மன இறுக்கம், Depression, தூக்கமின்மை ஆகியவற்றுக்கு கால் பாத சிகிச்சை எப்படி கொடுப்பது என்பதை பற்றி பார்ப்போம். ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன ரீதியாக அதிக பாதிப்புகள், நிறைய பேர் தூக்கமின்மையால் கஷ்டப்படுறாங்க. நிறைய பேருக்கு Stress, மன அழுத்தம், மன இறுக்கம், Depression நிறைய பாதிப்புகள் வருது. இதை வந்து இதுக்காக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பிங் டேப்லெட் எடுக்கிறாங்க. நிறைய வந்து மருந்துகளை உட்கொள்கின்ற சூழ்நிலை இருந்து வருகிறது. நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி ட்ரீட்மெண்ட்ல மன அழுத்தம், மன இறுக்கம், மன குழப்ப சூழ்நிலை, தூக்கமின்மை, இதுக்கு இதில் எப்படி தீர்வு காணுவது என்பது பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கால் பாதங்களில் நம்ம உள்ளுறுப்புகள் தொடர்புடைய அனைத்து உறுப்புகளுக்கும் தொடர்புடைய புள்ளிகள் இருக்கின்றன. இப்போ வந்து மன அழுத்தம், மன இறுக்கம், Depression, தூக்கமின்மை, இதுக்கு அடிப்படை காரணமாக வர்றது வந்து எண்டோக்ரின் சிஸ்டம், நாளமில்லா சுரப்பிகள். அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த பிட்யூட்டரி சுரப்பி, பீனியல் சுரப்பி, தைராய்டு, பாராதைராய்டு, அட்ரினல் சுரப்பி, ப்ராஸ்டேட்டு, இது மாதிரி 7 சுரப்பிகள். இதில் இந்த மன அழுத்தம், மன இறுக்கம், தூக்கமின்மை இதுக்கு அடிப்படை காரணமாக வரக்கூடிய சுரப்பிகள் இந்த பிட்யூட்டரி சுரப்பி, பீனியல் சுரப்பி, தைராய்டு, பாராதைராய்டு, அட்ரினல். இந்த 4 சுரப்பிகள் இருக்கக்கூடிய ஹார்மோன் சேஞ்சினால மன ரீதியான பல்வேறு பாதிப்புகள் ஏற்பட்டு மன குழப்ப நிலை, தூக்கமின்மை, மெமரி பவர் குறைவு, Depression, உயர் அழுத்த நிலை, மன அழுத்த நிலை, இப்படியெல்லாம் பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுகிறது. அப்ப இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில பார்த்தீங்கன்னா இந்த முறையில நம்ம அழுத்தம் கொடுப்பதனால இந்த எண்டோக்ரின் சிஸ்டம் மட்டும் இல்லாம ஆர்கான் சிஸ்டமும் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். அதே நேரத்தில் இந்த நரம்பு மண்டலமும் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், தசை மண்டலமும் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், இரத்த குழாய்கள் மண்டலமும் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். இதன் மூலமாக இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டம் உடல்ல எல்லா பகுதிகளுக்கும் சென்றடையும். அப்ப அந்த மன இறுக்கத்தின் காரணமாக பாதிக்கப்பட்ட நரம்பு மண்டலம் ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் அழுத்தம் கொடுக்கும்போது அந்த நரம்பு மண்டலம் நல்லா ஆக்டிவேட் ஆகும். தசை இறுக்கங்களை நல்லா ரிலாக்ஸேஷன் ஏற்படும். இரத்த ஓட்டமும் சீராக உடல்ல எல்லா பகுதிகளுக்கும் போகும். ஆர்கான் சிஸ்டமும் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். எண்டோகிரின் சிஸ்டமும் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். இதன் மூலம் அந்த ஹார்மோன்கள் வந்து பேலன்ஸ் ஏற்படுவதால் அந்த மன அழுத்தம், மன இறுக்கம், Depression இவையெல்லாம் இயற்கை சார்ந்த முறையில் நமக்கு வந்து ரிலீஃப் கிடைக்குது. அதனால நல்ல நிம்மதியான தூக்கம் ஏற்படும், நல்ல மனநிலையை கொடுக்கும். இதுக்கெல்லாம் வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி வந்து அற்புதமாக பயன்படும். இந்த டெக்னிக்கலில் பார்த்தீங்கன்னா இந்த அடிப்படையில் இதுக்கு அழுத்தம் கொடுக்குறது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முறையில் தான் மன அழுத்தம், மன இறுக்கங்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நம்ம வந்து இந்த pressure method, so many pressure method இருக்குது. இந்த Depression, மன அழுத்தம், மன இறுக்கம், தூக்கமின்மை, அதே மாதிரி இது இந்த மெத்தடில் ஆர்கான்களை ஸ்டிமுலேட் பண்ணி அதை வந்து அந்த இறுக்கத்திலிருந்து ரிலீஃப் பண்ணுறதுக்காக இதை பயன்படுத்துறது. நிறைய பேர் தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. நிறைய பேருக்கு மன அழுத்தம் இருக்கும். எதை செய்கிறது எப்படி செய்யறதுன்னு தெரியாமல் குழம்பி போயிருப்பாங்க. அதனால மனநிலை பாதிக்கப்பட்டு பல்வேறு உடல் சார்ந்த நோய்கள் ஏற்படுவதற்கு காரணமாக அமைஞ்சிரும். அப்போ அந்த ஆர்கான் சிஸ்டத்தையும் இந்த உடலில் உள்ள எல்லா உறுப்புகளையும் அந்த தளர்வு நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் இந்த ஆர்கான் பாயிண்டில் இந்த அளவுக்கு நாங்கள் இப்படி ப்ரெஷர் கொடுப்போம்.
சார், வெரிகோஸ் வெயின்லாம் ஏதாவது சரியாகுமா?
நல்லா தூக்கம் வர்றாப்புல இருக்க மேடம்.
இல்லைங்க சார்.
ஏன்னா இந்த நம்ம கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மன அழுத்தம், மன இறுக்கம், தூக்கமின்மை இது கொடுக்கும்போதே வந்து நல்லா வந்து தூங்கிடுவாங்க. ஏன்னா இந்த ஆர்கான்லாம் வந்து நல்ல அமைதி ஏற்படும். ஆர்கான் வந்து தளர்வு நிலை ஏற்படும் உடலில். அதனால வந்து மன இறுக்கம், மன அழுத்தம் இது மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்படுதுன்னா நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுது, இரத்த குழாய் மண்டலம் பாதிக்கப்படுது, தசை இறுக்கத்தினால உடல்ல வந்து கடுமையான வலி ஏற்பட்டு டயர்ட்னஸ் அடிக்கடி ஏற்படுது. இதெல்லாம் வந்து இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் நம்ம கால் பகுதியில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் உடலில் வந்து தளர்வு நிலை ஏற்பட்டு ரிலாக்ஸேஷன் ஏற்படும். அப்போ அந்த தூக்கமின்மை, மன அழுத்தம், மன இறுக்கம் உடையவர்களுக்கு நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி கொடுக்கும்போதே நல்லா வந்து அவங்களுக்கு நல்ல நல்ல நிம்மதியான தூக்கத்தை ஏற்படுத்தும், மனதை அமைதி ஏற்படுத்தும். அந்த அடிப்படையில் தான் எல்லாருக்கும் வந்து ப்ரெஷர் வந்து ஒரே மாதிரியாக இல்லை. ஒரு நோய்களுக்கு எப்படி அழுத்தம் கொடுக்கணும், நோய் இல்லாதவர்களுக்கு எப்படி அழுத்தம் கொடுக்கணும், மன அழுத்தம் பாதிக்கப்பட்டவர்கள் எப்படி கொடுக்கறது, இது மாதிரி 4-5 டைப் ஆஃப் ப்ரெஷர் மெத்தடை வந்து நம்ம பயிற்சியில் வந்து ஒவ்வொருவருக்கும் கற்றுக் கொடுக்குறோம். இது இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து மன அழுத்தம், மன இறுக்கம், Depression, தூக்கமின்மை கஷ்டப்படுறாங்க. அதில் வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் அந்த ட்ரைனிங் சென்டர் வந்து சென்னை Anna Nagar இல் இருக்குது. ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்குறோம். ரிஃப்ளெக்ஸாலஜியில் தூக்கமின்மை, மன அழுத்தம், மன இறுக்கம், Depression உடையவர்கள் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி பயிற்சி படிக்க விரும்புபவர்களுக்கு ஒரு நாள் பயிற்சி செல்ஃப் யூஸ்க்கு சொல்லித் தர்றோம். அதே மாதிரி 1 இயர் டிப்ளமா கோர்ஸ் நடக்குது. பயிற்சி பெறுவதற்கு, சிகிச்சை பெறுவதற்கு அனுபவம் டாக்டர் 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், Anna Nagar, Chennai 9444641062. ஆக இந்த மெத்தடில் தான் நம்ம கொடுக்குறது.